இப்போ டைம் வந்து 10:30 ஆயிடுச்சுங்க. என் பொண்ணும் பையனும் பர்த்டே பார்ட்டிக்காக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாங்க. இங்கேருந்து ஒரு 6 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். போயிட்டு வராங்க. பரவாயில்லைங்க. ஆனால் ஃபோன் நான் கையில் இல்லை, ரூட்டு தெரியும் நல்லாவே. ரூட்லேருந்து நம்ம வீடு வர்றது தைரியமாக போகிறாங்க. என்னன்னா இந்த நாட்டை நம்பி தான் நானும் அனுப்புகிறேன். எதுவுமே பயப்பட தேவையில்லை. கையில் ஃபோன் இல்லாட்டாலுமே எது இருந்தாலும் டக்குன்னு யார்ட்டாச்சும் ஃபோன் வாங்கியுமே டக்குன்னு கால் பண்ணிடலாம். எனக்கே ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் தடவை போயிருக்காங்க. என்னன்னா குட்டி பையன் இல்லை, அவன் கொஞ்சம் தூங்கிடுவாரோன்னு கொஞ்சம் பயந்தேன். அவ்வளோ அழகா வராங்க ரெண்டு பேரும். காமிக்கிறேன் பாருங்களேன். அங்கே சிக்னல்ல நிக்கிறாங்க. ஜாலியா இருந்துச்சா? அம்மா மிஸ் பண்ணுச்சா அந்த குட்டிக்கா? அம்மா மிஸ் பண்ணுச்சா?
Jelly, cake, chicken nugget, French fries, chicken and
pizza.
ஆமா, பீஸா இருக்கு.
ஆனா அவன் சாப்பிடல, நானும் சாப்பிடல, ஃபுல் ஆயிட்டேன்.